இப்ப என்னடி ஆச்சு? இப்ப நல்லா தானே அங்கிருந்து வந்த, இப்ப அதுக்குள்ள என்ன ஆச்சுன்னு இப்படி மூஞ்சி திருப்பி வச்சுட்டு கிடக்குற?
நான் நல்லா தான் வந்தேன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் பாட்டுக்கு வண்டியில் வரும்போது சொல்லிட்டு கிடக்குறேன், நீ பாட்டுக்கு என்னமோ நக்கலா பதில் சொல்லிட்டு வரீங்க.
என்னடி நக்கலா பதில் சொன்ன? நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னது அது ஒரு குத்தமா?
போய் ஊர் உலகத்தில் பாருங்க பொண்டாட்டி மாரை எப்படி வச்சுன்னுக்குறாங்கன்ட்டு கொஞ்சம்.
ஏண்டி கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒல்லி குச்சி ஆட்டம் இருந்த, கல்யாணம் ஆனதுக்கு பின்னாடி நல்லா ஒட்டுச்சத்தா வாங்கி வாங்கின்னு வந்து கொடுக்குற என் பொண்டாட்டி நல்லா இருக்கட்டும்னு தின்னுட்டு இப்போ திம்ஸ் கட்டியா இருந்தாண்டி இருக்கிற.
ஓ, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா வீட்டில் எங்களுக்கு சாப்பாடு போடலையோ? உங்களை கல்யாணம் பண்ண முன்னாடி தான் நான் மூணு நேரமும் சாப்பிட்றேன்னா?
பொண்டாட்டியை பார்த்துக்கல பார்த்துக்கலன்னு சொல்ற, பார்த்துக்கிறது பத்தி சொன்னாக்கா அதுக்கும் கோவப்படுற.
ஏன் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் எங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட மாட்டாங்களா? அதை வேற நீங்கள் சொல்லி காட்டுறீங்களா நீங்கள்?
போய் நாலு நாள் உங்க அம்மா வீட்டில் உக்காந்து பாரு, அதுக்கப்புறம் இந்த புருஷனுடைய அருமை தெரியும் உனக்கு. சரி இப்போ என்ன தாண்டி பிரச்சனை, எதுக்குடி இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு கிடக்குற?
எனக்கு ஒரே அவமானமாக போச்சு உங்கள் சொந்தக்கார நடுவில். எல்லாரும் நெகநட்டு போட்டுக்கிட்டு எவ்வளோ சிறப்பாக இருந்தாங்க தெரியுமா? பார்க்கவே எவ்வளோ கண் குளிராக இருந்துச்சு தெரியுமா? நான் மட்டும்தான் இப்படி இருந்தேன். ஒரு நெகநட்டு உண்டா சொல்லுங்க? ஒரு நல்ல புடவை உண்டா? இல்லை ஒரு நல்ல கார் உண்டா?
இதான் உன் பிரச்சனையா? திங்கிற சோத்துக்கு சம்பாதிக்கிறதுக்கே பெரும் பாடாகுது, இவளுக்கு நெகநெட்டு வேணுமா? நெகநெட்டு
என்ன கேட்டேன்? ஒரு நெகநட்டு தானே கேட்டேன். அதுக்கு பாட்டு இவர் பாட்டு போயிட்டே கிடக்குறாரு.
நெகையெல்லாம் கிடைக்காது, போல்டு நெட்டுனா வேணுச்சுன்னா வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்.
நான் என்ன கேட்டேன் என்னத்துக்கு பதில் சொல்லிட்டு போற பாரு. சரியான குசும் பிடிச்ச மனுஷர் இவரு.